Bonjour à tous. Aujourd'hui, c'est seize septembre deux mille vingt-cinq. Today it is sixteenth September two thousand twenty-five. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி செவ்வாய்க்கிழமை என்ற மார்தி என்ற நாளுக்குரிய நாள். மார்னா மார் என்றால் மார்ஸை குறிக்கும். இன்று லேர்ன் French த்ரூ பிக்சர்ஸ்ல எழுபத்தி ஒன்பதாவது பக்கம் ரெண்டாவது box. Jean a son verre à la main. Marie a son verre à la main. ஜாங்கிறது நம்ம ஜேஓஹெச்என் வந்து பிரெஞ்சுல ஜேஇஏஎன் இருக்கு பாத்துக்கோங்க. ஆ சோ வேர் அந்த சோன has his glass à la main, in his hand. Mary அதுவும் ஸ்பெல்லிங் பார்த்துக்கோங்க, எம்ஏஆர்ஒய் இருக்கும், இங்கே மாரி இருக்கும். படிக்கும் போது மாரி நம்ம மாரியம்மன் மாதிரி இருக்கும் அந்த பேரை படிக்கிறோம் உச்சரிப்புக்கிறோம். சோ வேர் அதே பொருள் தான். பட் இங்க வந்து இங்கிலீஷ்ல வந்து ஹெர் கிளாஸ்னு வரும், ஜான்ல வந்து ஹிஸ் கிளாஸ்னு வரும். அந்த ரெண்டுக்குமே பிரெஞ்சுல எஸ்ஓஎன்ங்கிறத நீங்க கவனிங்க. அதுதான் வந்து வித்தியாசமான ஒரு விஷயம். என்னன்னா இங்க வந்து ஹிஸ் ஹெருங்கிற வார்த்தை வந்து அந்த பொருள் ஆண்பாலா பெண்பாலாங்கிறத பொறுத்து அது இருக்கும். இப்ப வேருங்கிறது வந்து மேஸ்குலினா இருக்கிறதுனால சோ வேர், வேருங்கிறது கிளாஸ், அது வந்து ஒரு மேஸ்குலின் ஆப்ஜெக்ட், அதுக்கு அந்த ஜெண்டர் வந்து மேஸ்குலின் கொடுத்துருக்காங்க, அதனால சோ வேர்னு வருது. அதான் நம்ம இங்கிலீஷ்ல படிக்கும்போது ஹெர் கிளாஸ் his கிளாஸ்னு படிப்போம். தமிழ்ல எப்படின்னா அவனுடைய கண்ண குவளை அவளுடைய குவளைன்னு தான் நம்ம சொல்லுவோம். ரெண்டுக்குமே ஒரே சொல்லுங்க சோன்னு வரும். இதே ஃபெமினைன் தான் எஸ்ஏன்னு வரும், சான்னு வரும். அது ஃபார் எக்ஸாம்பிள் சா ஷேஸ், சா தாப்ல, சா கோம், இந்த மாதிரி நிறைய வார்த்தைகள் பெண்பால் வார்த்தைகளை பயன்படுத்தலாம். சோ லீவர், சோ ஸ்டீலோ, சோ கிரையோன்னு சொல்லி ஆண்பால் வார்த்தைகளை பயன்படுத்தலாம். இதே ப்ளூரலா இருந்தா எஸ்சிஎஸ்ன்னு வரும். ஆண்பால் பெண்பால் ரெண்டுக்குமே பொதுவானது எஸ்சிஎஸ். இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. Jean a son verre à la main, Marie a son verre à la main. Mary has her glass in her hand. Mary அவளுடைய குவளையை அவள் கையில் வைத்திருக்கிறாள். ஜான் அவருடைய குவளையை அவனுடையங்கிறது புரிவதற்கான சொல்ல மரியாதைக்கு அவருடையன்னு சொல்லலாம். A son verre à la main. Merci beaucoup à tous.